இரண்டு நாள் பயணமாக குஜராத் சென்றுள்ள பிரதமர் மோடி சுமார் இருபத்தி நான்காயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான நலத்திட்டங்களை தொடங்கி வைக்கிறார். அதன்படி தற்போது தாஹோத் பகுதியில் உள்ள ரயில் என்ஜின் தொழிற்சாலையை ஆய்வு செய்து ஒன்பதாயிரம் குதிரைத்திறன் கொண்ட அதிவேக ரயில் என்ஜினை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இது தொடர்பான கூடுதல் தகவலை செய்தியாளர் பாரதிராஜா வழங்கியிருக்கலாம். பாரதிராஜா வணக்கம். இந்த நிகழ்வு தொடர்பான கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க பாரதிராஜா.
ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு இரண்டு நாள் அரசு முறை பயணமாக தனது சொந்த மாநிலமாக குஜராத்துக்கு சென்றுள்ளார் பிரதமர் நரேந்திர மோடி. அங்கு இந்த இரண்டு நாட்களில் இருபத்தி நாலாயிரம் கோடி மதிப்பிலான பல்வேறு நலத்திட்டங்களை தொடங்கி வைக்கிறார். அதன் ஒரு அங்கமாகத்தான் தாவோத் பகுதியில் உள்ள எலக்ட்ரிக் ரயில் இன்ஜின் தயாரிக்கும் தொழிற்சாலைக்கு சென்று அங்கு ஆய்வு செய்தார். அதன் பின்னர் ஒன்பதாயிரம் குதிரைத்திறன் கொண்ட அதிவேக ரயில் இன்ஜினை கொடியசைத்து பச்சை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இதன் பிறகு பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டார். அதே போல அந்த ரயில் இன்ஜின் செயல்படும் விதம் குறித்து அங்குள்ள அதிகாரிகள் எல்லாம் கேட்டு தெரிந்து கொண்டார். நாளையும் பல்வேறு நலத்திட்டங்களை குஜராத் மாநிலம் முழுவதும் தொடங்கி வைக்க இருக்கிறார். இன்று மோடி அவர்கள் குஜராத் வந்தபோது சுமார் முப்பதாயிரம் பெண்கள் வழிநெடுகிலும் சரியாக செல்ல வேண்டும் என்றால் ஏழு கிலோமீட்டர் தூரம் என்று கூறினார்கள். ஏழு கிலோமீட்டர் தூரத்திற்கு அவருக்கு வரவேற்பு இருந்தது. சுமார் நாற்பத்தி ஐந்து நிமிடம் ரோட் ஷோ நடத்தினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
கூடுதல் தகவல்களுக்கு நன்றி பாரதிராஜா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.